வாங்க இன்னைக்கு கருவாட்டு குழம்பு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். தேங்காய் ஒரு கப்பு, தக்காளி ஒரு கப்பு, ரெண்டு தக்காளி, பூண்டு, எலுமிச்சை சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். மிளகு சீரகம் கொஞ்சம், மல்லித்தூள் மிளகாத்தூள். மல்லித்தூள் தேவைக்கேற்ப, மிளகாத்தூள் காரம் உங்களுக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து கருவாடு, நான் ரெண்டு பேக்கெட் கருவாடு, நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ கடுகும் இது மிளகும் சீரகமும் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் போடுறோம். தேங்காய் நல்லா வதக்கணும். இப்போ மிளகாத்தூளும் மல்லித்தூளும் நாங்கள் ஆறு பேர்த்துக்கு செய்யறதுனால நான் எல்லாம் ஆறு பேர்த்துக்கு அளவாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வதங்கிருச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சிட்டு குழம்பு தாளிக்கணும். இப்போ மசாலா பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு வெந்தயம் போடுறேன். அடுத்து வெங்காயம் நல்லா வெங்காயம் வதங்கினோடனே பூண்டு எடுத்து போட்டுடலாம்.
இப்போ நல்லா வெங்காயம் பூண்டு வதங்கிருச்சுங்கன்னா தக்காளி போடுறோம். நல்லா தக்காளி நல்லா வதங்கினோன்னே தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளிக்கரைசல் எடுத்து ஊற்றுறோம். புளிக்கரைசல் எடுத்து ஊற்றி ஒரு கொதி கொதிச்சோடனே இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை கலக்கிறோம். நம்ம தேவைக்கேற்ப தண்ணி கலந்துக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி வச்சுட்டேன் அரைச்சிட்டேன் சால்ட்டு. இப்போ தேவைக்கேற்ப சால்ட்டு போடுறோம். சால்ட்டு போட்டு நல்லா கலரி விட்டு நல்லா குழம்பு நல்லா கொதிக்கணும். பச்சை வாடை போகணும். நல்லா கொதித்து கடைசியாக தான் தே இது கருவாடு போடணும். கருவாடு போ ஒரு கொதி கொதித்து கருவாடு ஒரு கொதி கொதிச்சோன்னா இறக்கிற வேண்டியதான். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கருவாடு எடுத்து ஆட் பண்ணுறோம். நல்லா கருவாடு ஒரு கொதி கொதிச்சோன்னே குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும். வெந்துருச்சு. கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.